ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இன்றைய பதிவில் பார்க்க போகின்ற திருக்கோவில் உலக பிரசித்தி பெற்ற திருவாஞ்சியம். இது எங்கே, இதனுடைய அமைவிடம் எங்கே இருக்குன்னா, திருவாரூர்லேருந்து நன்னிலம் வரைக்கும் டவுன் பஸ் விட்டுருக்காங்க. அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவு. மொத்தத்தில் ஒரு திருவாரூர் திருவாரூரிலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. காவேரி ஆற்றின் தலங்களில் ஓரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய திருக்கோவில்களில் காசிக்கு நிகரான ஸ்தலங்கள் ஆறு உள்ளது. அந்த ஆறில் முதன்மையானது வந்து திருவாஞ்சியம். இங்கே உள்ள தீர்த்த குளத்தில் வந்து கங்கை வந்து தங்குவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. சித்திரகுப்தர், அதாவது யம யமதர்ம ராஜாவுக்கு திருக்கோவிலின் இடதுபுறத்தில் தனியாக ஒரு திருக்கோவில் உள்ளது. இது வந்து ஆயில் விருத்தி ஸ்தலம். யாருக்கெல்லாம் வந்து ஜாதகத்தில் ஏதாவது வந்து ஆயில் சம்மந்தப்பட்ட குறைபாடுகள் ஏதாவது இருந்தால் இங்கே வந்து பரிகாரம் பண்ணுறப்ப ஆயில் விருத்தி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலம். மேலும் வந்து க ரொம்ப கடினங்கள், அதாவது தாங்கிக்க முடியாத அளவுக்கு கடினங்கள் இருக்கிறப்ப திருவாஞ்சியம் வந்து இந்த வாஞ்சிநாதரை வழிபாடு செய்யும் பொழுது அந்த கடினங்கள் எல்லாம் படிப்படியாக குறைஞ்சி ஒரு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இடம். இங்கு வந்து இந்த தீர்த்தத்தில் நீராட வேண்டும். நீராடி வாஞ்சிநாதர், யமதர்மராஜா இவர்களை வணங்கி ஆசீர்வாதம் பெற வேண்டும். வாழ்வில் வளங்கள் பல பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இதை பார்க்குறவங்க இத்திருக்கோவிலுக்கு வரணும்.